இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து எல்லாருக்கும் நல்லது செஞ்சார், எல்லாரையும் போய் பார்த்தாரு, செஞ்சார். அவர் இது மாதிரி ஆனது நாங்கள் நினச்சி பார்க்கல. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்திருக்கும். நாங்கள் எதிர்பார்க்காம இன்னைக்கு இது மாதிரி சொன்னதுலேருந்தே காலையிலேருந்தே எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உங்களுக்கு எந்த அளவுக்கு captain பிடிக்கும்?
வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் படம்னா கூட ஒரு படம் கூட விட மாட்டோம், எல்லாரும் போய் பார்ப்போம்.
ஃபேனா நீங்க?
ஆமாங்க, அதனால் போவோம். எங்களுக்கு காலையில் பக்கத்தில் எங்கேயும் இல்லை நம்ம போய் பார்க்கறதுக்கு. அவர் போய் பார்க்கவும் முடியாது. இப்போ வந்து நம்மளெல்லாம் விட மாட்டாங்க, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் போவாங்க. அதனால போக முடியாது. வீட்டில் இருந்தால் நினச்சிக்க வேண்டியதான் கடவுள்கிட்ட நல்லபடியாக.
நல்லபடியா அவர் ஆன்மா சாந்தி அடைய.
ஆமாம், அவர் சாந்தி அடைஞ்சிட்டார். அதுவும் இந்த மார்கழி மாதம் போனது ரொம்ப சாந்தி அடைஞ்சிட்டார். ரொம்ப கொடுப்பனை வேணும் இது இந்த மாதம் போகிறதுக்கு. அதுலேயும் அவருக்கு ரொம்ப ஒரு இது
நல்ல மனிதர்னால.
நல்ல ஒரு எல்லாருக்கும் இந்த மாதம் போகவே போக முடியாது. அவர் நல்லது செஞ்சார், நல்லபடியாக மார்கழி மாதம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க கடவுள்.